வேணும்னே உங்க ஹஸ்பண்ட் ஹீரோயினை கொலை பண்றதுக்காக ஆணி போட்டு அதை சாப்பிட்டு சொல்லி அந்த சாப்பாட்டை கொடுக்குறாங்க. ஆனா ஹீரோயினுக்கு தான் இப்ப பார்வை தெரியுமே, அதனால நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்பூனை வாங்குறாங்க. அங்க இருக்க ஆணி எல்லாம் ஒன்னொன்னா தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. இப்படி அவங்க சாப்பிடறத பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட்க்கு டவுட் வந்துருது. எப்படியாவது ஹீரோயினை சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக வேகமா நீ சாப்பிடுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அவங்க பையன் அம்மா சாப்பாட்டுல ஏதோ கிடக்குதுன்னு சொல்ல வரான். ஆனா அதுக்குள்ள வேலைக்காரி வாயை பொத்திடுற. ஆக்சுவலா இந்த வேலைக்காரியும் ஹஸ்பண்ட் தான் இப்ப லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஹீரோயின் ஐயோ பையனுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு தேடுற மாதிரி அந்த சாப்பாடை தள்ளி விட்டுறாங்க. ஹீரோயினோட சொத்தெல்லாம் வாங்குறதுக்காக தான் இவங்க ஹஸ்பண்ட் இப்படி நடிச்சிட்டு இருக்காங்க. நான் வீட்டுக்கு போன வாட்டி என்னோட சொத்து பத்திரத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றாங்க. இதனால ஹஸ்பண்டும் சரி வா வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோயின் போடக்கூடிய ஷூஸ் எல்லாத்தையும் இந்த வேலைக்காரி அசால்ட்டா எடுத்து போட்டுட்டு இருக்கா. இதை பார்த்து ஹீரோயினுக்கு மனசே உடைஞ்சு போயிடுது. ஏன்னா அவங்க ரூம்ல எல்லாம் பார்த்தா அந்த வேலைக்காரியோட ட்ரெஸ்ஸா கிடக்குது. ஹஸ்பண்ட் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு நல்லா தெரிய வருது. ஹஸ்பண்டும் வேலைக்காரியும் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஒருவேளை பார்வை திரும்பவும் வந்துருச்சு, ஏன்னா அவன் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா சந்தேகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோயின் இதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஹீரோயின் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு வேற வழி தெரியல. இதனால இவங்க கிட்ட இன்னமும் கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயினா அன்னைக்கு நைட்டு சாப்பிடறதுக்காக வெளியே கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலா அந்த சாப்பிடுற இடத்துல ஒரு ஃபேன் இருக்கு. அந்த ஃபேன்ல ஒரே ஒரு ஆணி மட்டும் தான் இருக்கு. கொஞ்சம் வேகமா ஓடினாலும் அந்த ஃபேன் கலண்டு ஹீரோயின் மண்டையில விழுந்து ஹீரோயின் இறந்து போயிடுவாங்க. வேணும்னே அந்த ஃபேனுக்கு கீழே போயிட்டு ஹீரோயினையும் அவங்க பையனையும் உட்கார வைக்கிறாங்க. இப்போ அந்த வேலைக்காரியும் ஹஸ்பண்டும் சேர்ந்து சுவிட்ச் ஆன் பண்றாங்க. ஹீரோயின் இதுல இருந்து தப்பிச்சாங்களா, இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாங்களா இல்லையான்னு பார்ட் 2ல பாக்கலாம். பாட்டு பக்கத்துக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.